ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்ல நம்ம தான் விதியை மாத்துறோமா? உங்க வாழ்க்கை பாதைய திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செஞ்சாலும் முன்னேற முடியலையா? உங்க விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? 1000 வருடம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க உங்களை மாற்ற போகுது. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரங்கள், அதாவது இந்த ரிஷபராசி அன்பர்களை பத்தி பார்க்கலாம். ரிஷபம், அதாவது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஜாதகத்துல எந்த கிரகங்கள் மோசமா இருந்தாலும் அதை பத்தி கவலையே கிடையாதுங்க. ஜாதகத்தை பத்தி கவலைப்படவே வேண்டாம். அது ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, இல்ல ராகு அங்க இருக்காரு, அதெல்லாம் தேவையில்லை. ஃபோக்கஸ் அண்ட் ஃபைட், அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க சில விஷயங்களை கடைபிடித்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், எல்லா நாட்களும் உங்களுக்கு மங்களகரமாகவே இருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சந்திக்க வேண்டிய விஷயங்களை விட நமக்கு இதுவரைக்கும் மறந்த விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும். இந்த உலகத்துல நம்ம பிறக்கும் பொழுது நமக்கு உதவி செய்வதற்காக யாரோ வந்து காத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய அந்த வெற்றி வழியே நம்ம தெரியாம விட்டுருப்போம். அதுக்கு பேர் தான் தாந்திரிகம். மந்திரம், எந்திரம், தந்திரம், மாந்திரீகம், தாந்திரிகம். தாந்திரிகம் அப்படின்றது ஒயிட் மேஜிக். சில பாசிட்டிவான சிந்தனைகளால நம்ம வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமா அடையலாம். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்க உங்களுடைய ராசியில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் சின்னம் கொடுத்திருப்பாங்க. அதை என்னைக்காவது நீங்க கவனிச்சு பார்த்திருப்பீங்கன்னா பார்த்திருக்க மாட்டீங்க. ரிஷப ராசி அப்படின்னா அந்த ராசி மண்டலத்துக்குள்ள உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு தாங்க. அதனால வெறும் வார்த்தைகளால நம்ம கடந்து போகிறோம், இல்ல பாதைகளால கடந்து போகிறோம். இப்போ ஆழமான அந்த பாதைகளை நீங்க செலுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கொட்டி கொடுக்கும். ரிஷப ராசியின் உருவம் மாடு. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த உருவம் மாடு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. மாடுகளை கடினமான வேலை செய்வதற்காக தான் பயன்படுத்தி இருப்பாங்க. அதாவது பயன்படும் வகையில பழக்கப்படுத்தி வச்சுட்டாங்கன்னா அது எல்லா வேலையும் செய்து ரிஷபராசி நேயர்கள் பிறருக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள், நல்ல உழைப்பாளிகள் அப்படின்னு வந்து பொதுவா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. மாடுகளை வந்து ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு பழக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமா அந்த பழக்கத்தை மாத்திக்கவே மாத்திக்காது. இதுதான் அடிப்படை உண்மை. உதாரணத்துக்கு செக்கு மாடுகள் சொல்லலாம். அதாவது ரிஷபராசி அன்பர்கள் மாற்றங்களை விரும்பாதவர்கள் அப்படின்ற ஒரு ரகசியமே இருக்கு. மாடுகளுக்கும் இனப்பெருக்க காலம்னு எதுவுமே கிடையாது. மனிதர்களை போலவே எல்லா பருவ காலங்களிலுமே இனவிருத்தியில் ஈடுபடுவார்கள். அதனால மாட்டு மந்தைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். இது எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த காம விஷயத்தை டைவர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா யோகத்தை பெறலாம். இதுதான் ரகசியம். ரிஷபராசி அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ரிஷபராசி அன்பர்கள் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதிலும், கண்ணாடி முன் நிற்பதிலும், வீடு, மனை, மனைவி மூலம் காதல் செய்வதற்கும் உரியவர்களாகவே இருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில இவங்க இருக்கும் பொழுது இவங்க வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள், அதாவது நான் தனித்தனியா பார்க்கலாம். அதுல இந்த ரிஷபராசி, அதுல கிருத்திகை நட்சத்திரம், அதாவது 2, 3, 4 பாதங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பிறகு மிருகசிரிசம் ஒரு பாதம் இருக்கும். சரி, இப்போ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே கிருத்திகை நட்சத்திரத்தை பத்தி நம்ம பார்த்திருப்போம். கிருத்திகை நட்சத்திரம் எந்த சாபத்தை பெறுகிறது அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். செவ்வாயினுடைய சாபத்தை பெற்றிருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய்க்குரிய பரிகாரங்களை நீங்க செய்துக்கணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணுனா சாப தோஷம் அதாவது சரியாகும். டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி சாபம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இவங்களுக்கு என்ன மாதிரியான விதியை மாற்றி அமைக்கக்கூடிய மரங்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஏலிப்பாலை அப்படின்றது ரிஷபராசி அன்பர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மரங்களை நட்டு வளர்த்து வர வர வாழ்க்கையில எல்லா ஐஸ்வரங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். சரி, பர்டிகுலரா இப்ப கிருத்திகை 2ஆம் மாதம் மணி பொங்கு மரம், 3ஆம் பாதம் வெண் தேக்கு மரம், 4ஆம் பாதம் நரிவேங்கை. இதுதான் வந்து உங்களுக்கான பரிகாரம். சரி, இந்த பரிகாரங்கள் படி சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? வாழ்க்கையில சீக்கிரமா மேல வரணும், முன்னேற்றம் அடையணும், அதற்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னா, இது ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை நட்சத்திரக்காரங்களே, கத்தி, கற்றை, வாழ்த்தி, தீ ஜுவாலை, அது தீ எரிக்கிற மாதிரியான ஜுவாலை, இந்த உருவப்படங்களை பார்த்துட்டு வர வர உங்களால வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நீங்க வந்து உட்கார்ந்து கண்ணு மூடி அந்த உருவத்தை பார்க்கும் பொழுது, அந்த தியானத்தை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்தபடியா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள். இப்போ ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ணனுடைய நட்சத்திரமா இருக்கு. இப்போ ஒரு புராணங்களை நம்ம கத்துக்கணும் அப்படின்னா கிருஷ்ணர் வந்தார், வெற்றி பெற்றார், அவருடைய வெற்றியின் சூட்சணம் என்ன? தேர். அப்போ தேர்ல அவர் வந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, தேர் வண்டி, கோவில், ஆலமரம், இத மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு. சரி, இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எது சாபம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா புதன் தான் வந்து சாபம் வாங்குது. ஸோ புதனை நீங்க ஆக்டிவேட் பண்ண பண்ண புதனுக்குள்ளதான் எல்லா விஷயங்களும் இருக்கு. இப்போ மதுரை சிம்மத்துல ஆதி சொக்கநாதர் கோவிலுக்கு போயிட்டு புதன்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து பாசி பருப்பு, அதாவது பொங்கல், அதை பயிர் போட்டு தியானம் கொடுக்க கொடுக்க நீங்க தானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பாயம் போகும். அதாவது தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன் இவங்களால உங்களுக்கு சின்ன போன பிறவியில நீங்க பண்ண பழைய துன்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரங்கள் அவங்க வந்து செய்ய வேண்டிய இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி நீங்க செய்ய வேண்டிய சாபதூபங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ ரோஹிணி நட்சத்திரத்துக்கு தேர், ஒரு வீட்டுல சின்ன தேர் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன வண்டி சுழல்ற மாதிரி சக்கரம் உள்ள வண்டி, இல்லைன்னா சின்ன வந்து கோவிலின் படங்கள், இல்லைன்னா ஆலமரம், அப்புறம் வந்து சகடம், இந்த மாதிரியான கோவில்ல தேர் இழுக்கலாமா, நீங்க இழுக்கலாம். வண்டி யாராவது கஷ்டப்பட்டு வண்டி தள்ளுறாங்கன்னா லேசா நகர்த்தி விடலாம். அதே மாதிரி கோவில்ல பணிகள் செய்யலாம். ஆலமரத்தடியில போய் நீங்க உட்கார்ந்து தியானம் செய்யலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய கர்ம வினைகளை போக்கி வேகமா உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரும். இதை நீங்க போட்டோவா கூட வச்சுக்கலாம். அதே போல மிருகசீரிசம் நட்சத்திரங்க. இந்த மிருகசீரிசம் நட்சத்திரம் பொறுத்த அளவுக்கு அதற்கு இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய மரங்கள் நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய மரங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேல் வந்து நம்ம சில விஷயங்களை வேகமா அடுத்தடுத்த விஷயத்துக்கு போகலாம். இப்போ ரோஹிணி நட்சத்திரங்கள் கிருஷ்ணனின் நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த கிருஷ்ணனின் நட்சத்திரத்திற்கு உகந்த மரங்கள் என்னென்ன மாதிரியான மரங்கள் உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரோஹிணி ஒன்றாம் பாதத்திற்கு நாவல் மரம், ரோஹிணி ஒன்றாம் பாதத்திற்கு நாவல் மரம், அதற்கு பிறகு இரண்டாம்க்கு சிகப்பு மந்தாரை, மூன்றாம் பாதத்துக்கு மந்தாரை மரம், நாலாம் பாதத்துக்கு நாகலிங்கம். இதெல்லாம் வந்து நீங்க நவதானியம் ஊற வச்ச நீரை கொண்டு போய் இந்த மரங்களுக்கு விட விட உங்க வாழ்க்கையில நீங்க வேகமா முன்னேறலாம். இதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. இது ரோஹிணி நட்சத்திரத்துக்கு முடிச்சாச்சு. இப்போ இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உரிய செயல்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும். அதற்கு பிறகு புதனுடைய மிருகசீரிச நட்சத்திரம் வருது. அந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்குரிய சாபதாபங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப மிருகசீரிசம் நட்சத்திரம் எதனுடைய சாபத்தை பெறுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குருவினுடைய சாபத்தை பெறுகிறது. அப்போ குருவினுடைய சாபத்தை நீங்க பெறுறீங்க. அதனால அப்போ குருவுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குருவிற்குரிய அதாவது வியாழக்கிழமையில நீங்க விரதம் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்குரிய மரம் இருக்கு. மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்குரிய மரம் கருங்காலி மரம் ஒன்றாம் பாதத்திற்கு. அந்த கருங்காலி மரத்தை செடி இருக்கு, அதை வாங்கி நட்டு நீங்க நவதானியத்தை ஊற வச்ச நீரை ஊத்திட்டு வர வர வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றிகளை பெற முடியும். இது ஒரு ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ நீங்க இந்த அளவுக்கு நம்ம ஒரு பயனுள்ள தகவல்களை பார்த்தோம். மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான தாந்திரீக பரிகாரம், அதாவது நம்மளுடைய வெற்றி வந்து உள்ள ஒளிஞ்சிருக்கு. மாந்தளிர், அதாவது மானுடைய தலை, இந்த மாதிரி படம், அதான் மானெல்லாம் வந்து இப்ப படம் போட்டு நம்ம வச்சுக்கலாம். அப்படி மான் தலை உள்ள ஒரு பெரிய போட்டோ கூட நீங்க மாட்டி வச்சுக்கலாம் ஹால்ல. அது மட்டும் கிடையாது, தேங்காய் கண், தேங்காயில கண் இருக்கும் பாருங்க, அந்த கண்ணு உள்ள சிரட்டை, தேங்காயில கண் இருக்கக்கூடிய சிரட்டை, அந்த சிரட்டை எடுத்துட்டு அந்த 3 கண் இருக்கும் பாத்தீங்களா, அந்த சிரட்டையை ஒரு பென் ஸ்டாண்டு மாதிரி நீங்க பயன்படுத்திக்கலாம், ஒரு ஆர்ட் ஒர்க் பண்ணி. இந்த மாதிரி உருவப்படங்களை நீங்க பார்த்துக்கிட்டே வரும் பொழுது உங்களுடைய மூளை வலது பக்க மூளைக்கு அனுப்பி மேலுலகத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஒரு சில வெற்றி பாதைகளை, சில சிந்தனைகளை, உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல அறிவுகளை ஒரு யதார்த்தமாக கொண்டு வந்து உங்க காலடியில சேர்க்கும். இதன் மூலமா நீங்க உங்க வாழ்க்கையில சுலபமான முறையில வெற்றி பெற முடியுங்க. இந்த ரிஷபராசிக்குரியவங்க அதற்குரிய மரங்களை எல்லாம் நம்ம இப்போ ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவதற்காக மரங்கள் உங்களுக்கு உதவி செய்யுது. மரங்களை நம்ம நட்டு வளர்த்துக்கிட்டே வர முடியும். அது வாடகை வீடா இருக்கு அப்படின்னா சொல்ல முடியாது. வீடுகள்ல நம்ம வந்து ஒரு செடி தொட்டிகள்ல வச்சு கூட நம்ம வளர்த்துக்கலாம். அதற்கு பிறகு பெருசா வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம வேண்டப்பட்ட ஒரு கோவில்கள், இல்ல நண்பர்களின் தோட்டங்கள், இல்லைன்னா வாய்க்கால் வரப்புகள், பாதுகாப்பான இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்ல கொண்டு போயிட்டு நீங்க நட்டு வளர்த்து வர வர கண்டிப்பா அதுக்கப்புறம் நீங்க அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு வர டைம் ஸ்பெண்ட் பண்ண, நீர் ஊற்ற, பராமரிக்க, ஒரு காலத்துல உங்க பிள்ளைகளை வளர்த்து வாலிபம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி உதவி செய்வாங்களோ பிற்காலத்துல, அதே மாதிரி மரங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். நமக்கு தான் வந்து கிரகங்கள் பீடைகள் இருக்கு, ஆனா மரங்களுக்கு கிரக பீடைகள் கிடையாது. மரங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டா ஆகாயத்துல இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ணக்கூடியது, ஆன்மீக உலகத்தோடு தொடர்பு கொள்கிறது. அதனால்தான் இதுக்கு பேர் தாவரம் அப்படி. எனக்கு வரத்தை கொடு தாவரம் அப்படின்னு நம்ம கேட்காம கேட்கிறோம். ரெண்டாவது, அது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கவே பார்க்காது. தன்னை உயிர்ப்போடு நட்டு யாரு வளர்த்து வராங்களோ அவங்களுக்கு விசுவாசமா இருக்கும். இத மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்களே இந்த விஷயங்களை நீங்க பண்ணிட்டே வாங்க. விதியை மாற்றக்கூடிய விருட்ச சாஸ்திரங்கள்ல உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுல பார்க்கலாம். இப்போ சொன்ன விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. இருக்கிற கஷ்டங்கள், உங்களுடைய கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலுமே எல்லாமே நீங்கி பண வரவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. நம்ம சேனல்ல நிறைய பதிவு போட்டிருக்கோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு பாருங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் எந்த திசையில தலை வைத்து படுத்தா உங்க வாழ்க்கையில உங்களால சீரும் சிறப்போடு இருக்க முடியும், அந்த பதிவும் நம்ம போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்கள் செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.